ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வீட்லேயே ரொம்ப ஈஸியாக முலாம்பழம் வச்சு ஐஸ்க்ரீம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த முலாம்பழம் ஐஸ்க்ரீம் வந்துட்டு டேஸ்ட் வந்து உண்மையாகவே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த சம்மருக்கு முலாம்பழம் வாங்கி ஐஸ்க்ரீம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி இந்த மாதிரி வந்துட்டு ஒரு முலாம்பழம் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க சீட்ஸ் எல்லாம் தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இங்கே 1/2 லிட்டர் பால் வந்துட்டு நல்லா சுண்ட காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போது எடுத்து வச்சுருந்த சீட்ஸ்லாம் வந்துட்டு அதில் ஜூஸ் வந்து நம்ம சீட்ஸை எடுக்கிறப்போ ஜூஸ் வந்து நல்லா நிறையா வந்துட்டு பழத்துலேருந்து வந்துச்சு. நான் அந்த ஜூஸில் கொஞ்சம் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துட்டு இதில் வந்து நான் ஜெல்லி வந்துட்டு பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு ஜூஸ் வந்து சேர்த்துட்டு, ஜூஸ் வந்து ரொம்ப கொதிக்க தேவையில்ல, லைட்டாக கொதிச்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு அகர் அகர் கடல் பாசி வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு நம்ம எப்பயுமே ஜெல்லி வந்து செய்கிறப்போ கடல் பாசி அதிகமாக வந்து சேர்த்து பண்ணோம்னா அது வந்துட்டு ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு சேர்த்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், கடையில் வாங்குற மாதிரியே. இப்போ இதில் வந்துட்டு அகரகர் வந்து சேர்த்துட்டு கரைஞ்சதுக்கப்புறமா ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரையும் வந்து சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்துட்டு சர்க்கரைலாம் கரைஞ்சி அகரகரும் கரைஞ்சதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வந்து மாற்றி அதை வந்து நல்லா ஜெல்லி செட் ஆகிற வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இங்கே வந்துட்டு காய வச்ச பாலில் கொஞ்சமாக வந்துட்டு custard powder, vanilla custard powder வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஒரு வேளை கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு கூட வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். மீதி இருக்க பாலில் ஒரு சின்ன பேக்கெட் அளவுக்கு வந்து விப்பிங் க்ரீம் பவுடர் வந்துட்டு நான் ஒரு பேக்கெட் அப்படியே வந்து எடுத்திருக்கேன். அந்த பவுடர் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாலில் ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடரும் வந்துட்டு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கை விடாமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே அந்த பால் வந்து ரொம்ப காய தேவையில்ல. இந்த மாதிரி சின்னதாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பபிள்ஸ் வந்தால் போதும். அந்தளவுக்கு வந்துட்டு காய வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி பால் வந்துட்டு நல்லா சுண்ட காய வச்சு வச்சுருந்ததுனால லைட்டாக மட்டும் வந்துட்டு இப்போ நான் பால் வந்துட்டு கொதிக்க விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடலாம். நீங்கள் வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஆறுனதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ஐஸ்க்ரீம் வந்துட்டு பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாலும் பண்ணலாம். நான் வந்து ஒரு மணி நேரம் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பால் வந்து சில் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் வந்துட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பாலை வந்துட்டு சில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சியில் வந்துட்டு நம்ம முலாம்பழத்தை ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு பால் வந்து சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வந்துட்டு நல்லா நைஸாக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஊற்றிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜரில் ஒரு 5 மணி நேரம் வந்துட்டு இதை அப்படியே வந்து விட்டுருங்க, வச்சு எடுத்துக்கோங்க. 5 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா இதை வந்து மறுபடியும் நம்ம வந்துட்டு மிக்சியில் வந்து சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்துட்டு நைஸாக அரைச்சிட்டு மறுபடியும் வந்துட்டு ஏர்டைட் பாக்ஸில் ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் வந்துட்டு இதில் ஊற்றிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வந்துட்டு நம்ம முலாம்பழம் வந்துட்டு கட் பண்ணோம்ல, அந்த பழத்துலேயே மேலெல்லாம் வந்துட்டு தோலெல்லாம் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வந்து அதுலேயும் ஊற்றி வச்சுக்கிட்டேன். இதில் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஜெல்லி நல்லா வந்து செட் ஆகி நல்லா வந்துட்டு சூப்பராக வந்துட்டு வந்திருக்கு. இதில் வந்து ஜெல்லி வந்து கொஞ்சமாக வந்துட்டு நான் சேர்க்குறேன் இந்த ஐஸ்கிரீமில். இது வந்து ஆப்ஷனல் தான், நான் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்றதுக்காக நான் வந்துட்டு சேர்க்குறேன். நீங்கள் வந்து வெறும் ஜெல்லியாகவே வந்துட்டு சாப்பிட்லாம், நல்லாவே இருந்துச்சு. ஜெல்லி வந்துட்டு டேஸ்ட் வந்து நல்லாவே இருந்துச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு நமக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 8 மணி நேரம் வந்துட்டு ஐஸ்கிரீம் நல்லா செட் ஆகுற வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜரில் வச்சு எடுத்துக்கோங்க. 8 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா நம்மளோட ஐஸ்கிரீம்லாம் சூப்பராக வந்துட்டு செட் ஆகி வந்திருக்கு. இதை இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம உள்ளே வந்துட்டு ஜெல்லிலாம் வந்து போட்டிருந்தோம் இல்லைங்களா, இப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. இது சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம இந்த குச்சி ஐஸ்லாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. அங்கங்கே அந்த ஜெல்லியோட ஃப்ளேவரும் வந்துட்டு தெரிஞ்சிச்சு. இப்போ வந்துட்டு நம்ம நட்ஸ் எதுவும் சேர்க்காம, ஜெல்லிலாம் எதுவும் சேர்க்காம வந்துட்டு ப்ளைனாக வந்து ஒரு பாக்ஸில் ஊற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்துட்டு நல்லா வந்துட்டு ஐஸ்கிரீம் மாதிரியே நல்லா க்ரீமியாக வந்துட்டு வந்துருந்துச்சு. டேஸ்ட்டுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த சம்மருக்கு இதை மிஸ் பண்ணாமல் வந்துட்டு செஞ்சு பாருங்கள். மேலே வந்துட்டு நமக்கு பிடிச்ச நட்ஸோ இல்லைன்னா வந்துட்டு ஸ்ப்ரிங்கிள்ஸோ வந்துட்டு சேர்த்துட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.